நம்மை குளிரச் செய்யும் இந்த மழை சில சமயம் நச்சாக மாறும் தெரியுமா?
தொழிற்சாலைகள் மற்றும் வாகனங்களிலிருந்து வெளிவருகின்ற கந்தகவீரொட்சைட் மற்றும் நைதரசனின் ஒட்சைட்டுகள் அமிலமழைக்கு காரணமாகின்றன.
இவை வளிமண்டலத்தில் நீராவியுடன் கலந்து பழும் சல்பியூரிக் மற்றும் நைட்ரிக் அமிலமாக மாறும்.
அந்த அமிலத் துகள்கள் மழையுடன் சேர்ந்து கீழே விழும்போது பொன்னுவன் அதுவே அமில மழை.
இதன் விளைவுகள்: மரங்கள் அழிகின்றன, மீன்கள் இறக்கின்றன, உலோகத்தாலான கட்டிடங்கள் சிதைகின்றன. மேலும் நமது கண்கள் மற்றும் தோல்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும்.
இதை குறைக்க நம்மால் செய்யக்கூடியது சுத்தமான எரிபொருள் பயன்படுத்துதல், மரங்கள் நடுதல், மாசுபாட்டை கட்டுப்படுத்துதல்.
நாம் இயற்கையை காக்கலாம். இயற்கை நம்மை காப்போம்.